உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை மாநாடு மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த மாநாட்டின் பிரம்மாண்டம் பற்றியோ நிகழ்வுகள் பற்றியோ தவெக தலைவர் எதை பற்றி பேசினார் என்ற விடயங்களையோ நாங்கள் அதிகமாக கதைக்க தேவையில்லை. காரணம், இலங்கை தமிழர்களாக. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் என்ற ஒரு வட்டத்தை தாண்டி ஒரு அரசியல் இருக்கின்றது. அதில் சில விடயங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன. அதில் ஒன்று இந்த கச்சைத்தீவு விவகாரத்தை பற்றி தவெக தலைவர் அவர்கள் குறிப்பிட்டு பேசியது. இரண்டாவது விவகாரம், ஒரு அரசியல் இடைவெளி ஏற்பட்ட காலகட்டத்திலே மூன்றாவது கட்சியாக இருந்த ஒரு கட்சி புதிதாக ஆட்சிக்கு வந்த ஒரு அனுபவம் இலங்கை தமிழர்களாக எங்களுக்கு இருக்கின்றது. சோ இதை இந்த தவெக தமிழக வெற்றி கழகத்தோடு ஒப்பிட்டு பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்கின்றது இங்கே. மூன்றாவதாக, காலாகாலமாக தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் பேசுகின்ற ஈழத்தமிழர் விவகாரம். இந்த ஒரு மூன்று விடயங்களை பற்றியும் இந்த ஒரு காணொலியில் பேசலாம். இது உங்கள் சந்திரன் ரிவீல்ஸ். நான் உங்கள் சந்திரன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் என்னுடைய காணொலிகள் பிடித்திருந்தால் மாத்திரம் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் நோட்டிபிகேஷன் கிளிக் பண்ணிக்கொள்ளவும். தொடர்ந்து பேசுவோம். ஓகே, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என்பதை தாண்டி இலங்கை மக்கள் மனதிலும் தளபதி விஜயாக இடம் பிடித்திருக்கின்ற தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் மென்மேலும் சிறப்புற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே, இனி இன்றைய காணொலி விஷயத்துக்குள்ள போகலாம். இன்று இடம்பெற்ற TVK மாநாட்டிலே thalapathyvijay அவர்கள் இந்த கச்சத்தீவு விவகாரம் பற்றி பேசியிருந்தார். இந்த கச்சத்தீவு விவகாரம் என்பது தவெக கழகத்தின் தலைவர் விஜய் மட்டுமல்ல, அனைத்து தமிழ் அரசியல்வாதிகளும் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம்தான். ஆனால் இதுவரை பல வருடங்களாக எந்த ஒரு முடிவும் முறையாக எட்டப்படாத ஒரு விடயமாகத்தான் இது இருக்கின்றது. இதில் மிகவும் வருந்தத்தக்க செயல் அல்லது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான், எத்தனையோ ஆண்டு காலமாக இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். அத்து மீறி பிரவேசிப்பது என்பது தவறான விடயமாக இருந்தாலும் கூட ஒரு உயிரை பலியெடுப்பது என்பது அதை விட தவறான விடயம். இந்த ஒரு விவகாரத்தை இலங்கை அரசியல்வாதிகளிடம் பேசினால் கச்சைத்தீவு எங்களுக்குத்தான் சொந்தமானது, வடபுல மக்களின் வாழ்வாதார இடமாக இருக்கின்றது, அதாவது கடல்வாழ் வளம் பொருந்திய இடமாக இருக்கின்றது இந்த கச்சைத்தீவு. சோ எங்களால் இதை விட்டு கொடுக்க முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. இந்திய மீனவர்களிடையேயும் இதே நிலைப்பாடு தான் காணப்படுகிறது. சோ இந்த இரு நாடுகளும் இணைந்து, இந்தியா, தமிழ்நாடு, அதோடு சேர்ந்து இலங்கை அரசும் இணைந்து இந்த ஒரு விடயத்திற்கு சரியான ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்காவிட்டால் இந்த இந்த தமிழக மீனவர்கள் கொல்லப்படுகின்ற விடயம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். எனக்கு புரியாத ஒரு விடயம் இருக்கின்றது. இது தொடர்பாக இந்திய மத்திய அரசு ஏன் இலங்கையிடம் எதுவித கேள்விகளையும் கேட்பதில்லை என்று என்னுடைய மனதிலும் ஒரு கேள்வி இருக்கின்றது. அதற்கு பதில் தெரிந்த இந்த காணொலியை யாராவது இந்தியாவில் இருக்கின்ற என்னுடைய நண்பர்கள் பார்ப்பார்களே ஆனால் தயவு செய்து சொல்லுங்கள், இந்திய அரசு மத்திய அரசினுடைய நிலைப்பாட்டு என்னவென்று. ஓகே, அது ஒரு விடயம். ஓகே, ரெண்டாவது விடயம் ஆட்சி மாற்றத்தின் அனுபவம். இந்த ஆட்சி மாற்றத்தின் அனுபவம் என்று நான் சொல்ல வந்தது, இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் கிட்டத்தட்ட ஒரே அரசியல் தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதாவது ஆரம்பத்திலிருந்து இலங்கையிலும் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை மாற்றி அமைத்துக் கொண்டிருந்தன. மூன்றாவதாக ஒரு கட்சி சற்று தூரம் பயணித்து வருவது என்பதே ஒரு சிரமமான ஒரு விடயமாக இருந்த காலம் இருந்தது. அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய இலக்கிலே குறியாக இருந்து பயணித்து வந்து அந்த அரசியல் இடைவெளி என்ற ஒரு விடயம் ஏற்பட்ட பொழுது கச்சிதமாக காய் நகர்த்தி அரசியல் அந்த அரியாசனத்தை கைப்பற்றிய ஒரு புது கட்சியினுடைய அனுபவம் எங்களுக்கு இருக்கின்றது இலங்கை தமிழர்களாக. சோ இந்திய அரசியலிலும் இந்த ஒரு இடைவெளி இருக்கின்றது. ஓகே, அதாவது இந்திய அரசியலிலும் அதிமுக திமுக என்ற இரண்டு பிரதான கட்சிகளே இதுவரை ஆட்சி அதிகாரத்தினை அவர்களுக்குள் பங்கு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே மூன்றாவதாக ஒரு கட்சி வருவது என்பது இன்னுமே ஒரு சிமசொப்பனமான விடயமாக இருக்கின்றது. கேப்டன் விஜயகாந்த் இருக்கும் பொழுது அவருடைய கட்சி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பிறகு ஏதோ பல காரணங்களால், அவை திட்டமிடப்பட்டு செய்த காரணங்களா என்று கூட தெரியவில்லை. ஏனென்றால் கேப்டன் இப்பொழுது தெய்வமாக மதிக்கப்படுகின்றார். ஓகே, அடுத்து மூன்றாவதாக வர எத்தனித்த கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியிலும் இப்பொழுது பல பிளவுகள் இருக்கின்றன. இந்த இடைவெளியில் நடிகர் உலகநாயகன் திரு கமல்ஹாசன் அவர்களும் ஒரு கட்சி தொடங்கினார், மக்கள் நீதி மய்யம். இந்த மக்கள் நீதி மையத்தின் ஆரம்பமும் பலவாறு எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட இப்பொழுது திமுக கட்சியோடு இணைந்து அந்த கட்சி தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை செயல்படுத்துகின்றார்கள். சோ இந்த ஒரு இடைவெளி இலங்கை அரசியலிலும் இருந்தது. அதாவது 2015 காலப்பகுதியிலே மஹிந்த ராஜபக்ச அவர்களின் ஆட்சி சரிகின்றது ஊழல் காரணமாக. அவ்வாறு சரியும் பொழுது கூட்டாட்சிகள் ஒன்று சேர்ந்து, கூட்டு எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டாட்சியை அமைக்கின்றன. இந்த கூட்டாட்சியிலே இடம்பெற்ற குளறுபடிகள், ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் இடையிலே ஒற்றுமை இல்லை. இந்த ஒரு பிரச்சனையினால் அவருடைய தம்பியினுடைய ஆட்சி வருகின்றது, கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி. ஓகே, அதுவும் அதே அரசியல் கட்சி தான். சோ அந்த ஆட்சியிலே இடம்பெற்ற விடயங்கள் உங்களுக்கு தெரியும், மக்களுடைய எழுச்சி போராட்டங்கள். இந்த ஒரு கால சூழலிலே, அதாவது இலங்கை மக்கள் மனதிலே எதிர்கட்சி யார் என்ற ஒரு குழப்பமே இருந்தது. ஏனென்றால் ஒரு உறுதியான தலைமைத்துவம் மிக்க எதிர்கட்சி ஒன்று அந்த காலப்பகுதியிலே இருக்கவில்லை. அதனால் தான் மூன்றாவது கட்சியாக இருந்த தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற NPP கட்சியை மக்கள் தேர்வு செய்தார்கள், பெரும்பான்மையோடு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். இப்பொழுது இருக்கின்ற இந்த இந்திய அரசியலிலும் கூட கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா அம்மையார் இவர்களுடைய மறைவுக்கு பின்னர் இந்த ஒரு அரசியல் இடைவெளி என்பது இந்திய அரசியலிலே இருக்கின்றது. பார்க்கலாம், 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை கைப்பற்றுகின்றதா அல்லது பிரதான எதிர்கட்சியாக மாறிவிடுகின்றதா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பிரதான எதிர்கட்சியாக அமர்ந்தால் கூட அது தமிழக வெற்றி கழகத்திற்கு மாபெரும் வெற்றியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். மூன்றாவது விடயம்தான் ஈழத்தமிழர் விவகாரம். தயவு செய்து தவெக கட்சி தொண்டர்கள் யாராவது இதை பார்த்து கொண்டிருந்தால் உங்களுடைய தலைமைத்துவங்களுக்கு கோருங்கள், இந்த தமிழர், அதாவது ஈழத்தமிழர் விவகாரத்தை கையில் எடுக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் ஈழத்தமிழர்கள் விவகாரத்தை கையில் எடுக்காத தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளே இல்லை. ஆனால் இதனால் ஈழத்தமிழர்களுக்கு ஏதாவது நடந்ததா என்று கேட்டால் அதற்கும் என்னிடம் சரியான விடை இல்லை. ஓகே, அதாவது இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் இருந்து கலைஞர், ஜெயலலிதா அம்மையார், மு.க. ஸ்டாலின் வரை, இன்று வரை நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் வரை இந்த ஈழ அரசியல் என்பது இந்திய அரசியல் மேடையிலே பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதற்கு ஒன்று இந்த ஈழத்து உறவுகள் என்பது, அதாவது இலங்கை தமிழர்கள் என்பது இந்திய தென்னாட்டு தமிழர்களின் ஒரு தொப்புள் கொடி உறவாக இருக்கின்றதும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், ஈழத்தின் தேசிய தலைவருக்கு இந்திய மண்ணிலும், அதாவது தமிழ்நாட்டு மண்ணிலும் அவ்வாறான ஒரு மதிப்பு இருக்கின்றது. அவருடைய பெயரை சொன்னாலே அந்த மரியாதை வருகின்ற அளவுக்கு எங்களுடைய இந்திய சொந்தங்கள் இருக்கின்றன. இதை காரணமாக வைத்து அதை அரசியலாக்குவதற்காகவோ அல்லது அதை வாக்குகளாக மாற்றிக்கொள்வதற்காகவோ தான் காலாகாலமாக இந்த தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது தான் இங்கே வேதனையோடு சொல்ல வேண்டிய உண்மை. ஓகே, அதாவது இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் வடக்கிலும் கிழக்கிலும் இலங்கை போராளி குழுக்கள் வளர்க்கப்பட்டதுக்கு காரணமானது வெறுமனே ஈழம் என்ற விடயத்தை இலங்கையர்களுக்கு, அதாவது வடபுல தமிழர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. அதிலே இந்தியாவுக்கு சாதகமான பல பூகோள அரசியல் காரணிகள் இருந்தது. இலங்கையிலே தமிழர் சிங்களவர்களுக்கு இடையிலான ஒரு அரசியல் சார்ந்த பிரச்சனை ஏற்படும் பொழுது அந்த இடத்திலே அமெரிக்கா உள்ளே புகுந்து மத்தியஸ்தம் வகித்த பொழுதுதான் இந்தியாவின் பார்வை அதாவது வடபகுதிக்கு திரும்புகின்றது. வடபகுதிக்கும் கிழக்கு பகுதிக்கும் அங்குள்ள போராளி குழுக்களுக்கும் பயிற்சி வழங்கி ஆயுதங்களை வழங்கியது இந்திரா காந்தி அம்மையார். ஒரு வகையில் அது இந்தியாவின் கரையோர பாதுகாப்பிற்கும் ஒரு செல்வாக்கு செலுத்தும் பிற்காலத்தில் என்ற ஒரு விடயம் அங்கே இருக்கின்றது. இரண்டாவது விடயம், அவருடைய மகனார் ராஜீவ்காந்தி ஆட்சிக்கு வந்து ஆர் பிரேமதாஸ் அவர்களோடும் LTTயின் தலைமைத்துவங்களோடும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வைத்து பேசும் பொழுது விடுதலை புலிகளோடு பேசப்பட்ட ஒப்பந்தமும் அதே இலங்கை அரசோடு அவர் செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்கும் இடையில் முன்னுக்கு பின் முரணான பல விடயங்கள் இருக்கின்றது. இந்த அரசியல் தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். அதன் காரணமாகத்தான் அந்த ஒரு ஒப்பந்தத்திலிருந்து விடுதலை புலிகள் விலகி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டது. சோ இவ்வாறு நகர்ந்து கொண்டிருந்து இறுதியாக கட்டுமரமாக வேண்டும், கடலில் மிதந்து வந்து தமிழர்களை காப்பாற்றுவேன் என்பவர் இருந்தும் கூட எதுவுமே செய்ய முடியவில்லை. காங்கிரஸ் ராஜீவ்காந்தியின் கொலைக்கு பழிவாங்கி கொண்டது. 2009 காலப்பகுதியிலே ஈழத்தமிழர்கள் அழிக்கப்பட்டார்கள். அதற்கு பின் இன்று வரை இந்திய அரசியல் மேடைகளிலே இந்த ஒரு விவகாரம், ஈழத்தமிழர்கள் விவகாரம் என்பது பேசப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது வடக்கு மக்கள் தெற்கு மக்களை எதிரிகளாக பார்ப்பதோ, தெற்கு மக்கள் வடக்கு மக்களை எதிரிகளாக பார்ப்பதோ என்ற விடயம், அந்த இடைவெளி தற்பொழுது குறைந்து நல்லிணக்கம் என்ற ஒரு பாதையிலே பயணித்துக் கொண்டு இருக்கின்றது. சோ நான் ஏற்கனவே கூறினேன், 10 வருடங்களுக்கு முன்னர் இருந்த ஒரு வடபுலத்தில் இருந்த ஒருவருடைய மனநிலையும் தற்பொழுது இருக்கின்ற மனநிலைக்கும் இடையிலே நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. இதை தாண்டி ஈழத்தமிழர்களுக்காக தவெக கட்சி ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தால், என்ற ஒரு செயல் திட்டம் இருந்தால், அதை ஒரு அறக்கட்டளையாக நிறுவி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் thalapathyvijay அவர்களுக்கும் இந்த அதாவது ஈழ மண்ணிற்கும் அவரது மனைவி வழியான ஒரு உறவு கூட இருக்கின்றது. ஸோ ஒரு அறக்கட்டளையை நிறுவி இந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட போராளிகள், மக்கள், குடும்பங்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் என யாருடைய கண்ணுக்கும் தெரியாத ஒரு இருண்ட ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கின்றது, ஒரு அரசியல் இருக்கின்றது. இதை இலங்கையில் இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் சரியாக அடையாளம் கண்டுகொள்ளார்களா என்பது தெரியாது. புலம்பெயர்ந்த தமிழர்களும் இதை சரியாக அடையாளம் கண்டுகொண்டு வைத்திருக்கின்றார்களா என்பதும் இங்கே தெரியாது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் ஏதாவது ஒரு நோக்கம் இருக்குமாயின் ஈழத்தமிழர்களுக்காக செய்ய, அதை அவர்களுடைய வாழ்வின் தரத்தை உயர்த்தி வைப்பதற்கான ஒரு செயல்பாடாக நேரடியாக அவர்களுக்கு செய்யுமாறு இந்த ஒரு சந்தர்ப்பத்திலே தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.